யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா குத்துவிளக்கு பொட்டு வைக்கிறது எப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ முதல்ல குத்து விளக்கோட முகம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அரும்பு இருக்குங்களா, இதுக்கு நேரடியாக நேராக இருக்கிற அந்த விளக்கு திரி போடுற இடம் தாங்க முகமாக வரும். இப்படி சைடில் இப்படி வராது முகம், இதுதான் முகம் புரிஞ்சுங்களா. இப்போ பொட்டு வைப்பது எப்படி சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிப்பாதம், குத்து விளக்கோட அடிப்பாதத்துக்கு 5 பொட்டு வைங்க. கீழே 5 பொட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விஷ்ணு, இங்கே பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க 3 பேருமே இந்த தண்டில் வசிக்கிறதாக ஐதீகம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே விளக்கு திரி போடுவோம் இல்லைங்களா, அந்த திரி போடுற பகுதியில் இந்த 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 பக்கமும் இந்த பக்கமும் வைக்கணும். மஞ்சள் இப்படி வச்சு இந்த பக்கம் அதே மாதிரி, அந்த பக்கம் அதே மாதிரி திரி இந்த 2 மஞ்சளுக்கு நடுவில் அழகாக திரி எரியும். அப்போ பார்க்க அழகாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முகம் இருக்கு இல்லைங்களா, குத்து விளக்கோட முகம் இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 லட்சுமிகளும் வசிக்கிறதாக ஐதீகம். அப்போ அந்த அஷ்டலட்சுமி எப்படி பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த லட்சுமி பார்த்தீங்கன்னா தனலட்சுமி. இங்கே தான் இவங்க தனலட்சுமி. இந்த கூம்பு போல் இருக்குங்களா, இது ஒவ்வொரு லட்சுமி குடிக்கொள்கிறதாக ஐதீகம். இங்கே தனலட்சுமி, இங்கே ஆதிலட்சுமி, இங்கே ஐஸ்வர்யலட்சுமி, இங்கே விஜயலட்சுமி, இங்கே தானியலட்சுமி, இங்கே வீரலட்சுமி, இங்கே சந்தானலட்சுமி, மேல் கோபுரம் கஜலட்சுமி. இப்போ அஷ்டலட்சுமிகளை சொல்லிட்டேன் இல்லைங்களா. இதுதான் மெயினாக குத்துவிளக்கு குங்குமம் வைக்க வேண்டிய முறை. இப்போது கீழே நம்ம பாதத்தில் 5 குங்குமம் வச்சுக்குவோம். அடுத்தது பிரம்மன், இந்த இடத்துல பிரம்மன் வசிக்கிறாரு. இங்கே நடுத்தண்டில் விஷ்ணு, மேல் தண்டில் சிவன். அடுத்தது விளக்குக்கு இந்த திரி ஏற்றணும் இல்லையா, அது பகுதியில் 2 பகுதியிலும் நம்ம குங்குமம் வைக்கணும். இந்த பகுதி, இந்த பகுதி. அதே மாதிரி 5 பக்கமும் இப்படி வச்சு 5 திரி போட்டு நீங்கள் ஏற்றலாம், இல்லை ஒரு தீபமாகவும் நீங்கள் ஏற்றலாம். அது அவரவர் விருப்பம். அது இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே தனலட்சுமிக்கு, இங்கே ஆதிலட்சுமிக்கு, இங்கே ஐஸ்வர்யலட்சுமி, இங்கே வீரலட்சுமி, இங்கே தானியலட்சுமி, இங்கே வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, இங்கே கஜலட்சுமி. இந்த முறையில் தாங்க குத்து விளக்கு விளக்கு ஏற்றணும். நீங்கள் வெள்ளிக்கிழமையில ரெண்டு விளக்கா, நீங்கள் இரண்டு விளக்கா இப்படி ஏற்றும் போது நல்லது. இரண்டு விளக்கு ஏற்றுறது தான் வெள்ளிக்கிழமையில ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் மற்ற நாளில் டெய்லி ஒரு விளக்காவது நீங்கள் ஏற்றிட்டு வர உங்களுக்கு ரொம்ப சுபிட்சங்க. நீங்கள் மகாலட்சுமி அம்சமான அந்த விளக்கு எல்லார் வீட்லேயுமே எரியணுங்க. எல்லோரும் நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் எடுத்து போட்டு வச்சுருவீங்க. அதுக்கு விசேஷ நாளில் மட்டும்தான் இருக்கிறீங்க. ஆனால் தினமும் ஏற்றினா ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நீங்கள் ரெண்டு குத்துவிளக்கு நீங்கள் ஏற்றும் போது நல்ல சுபிட்சம். நீங்கள் மகாலட்சுமி வர்றவ நீங்கள் ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நன்றி.